போப் இரண்டாம் ஜான் பால் இருபதாம் நூற்றாண்டை வடிவமைத்த ஒரு மாபெரும் சக்தின்னு சொன்னா அது மிகையாகாது. ஒரு நடிகரா தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிச்சு கம்யூனிசத்தோட வீழ்ச்சிக்கே ஒரு முக்கிய காரணமா இருந்து கடைசியில ஒரு புனிதரா உயர்ந்தார். அவரோட இந்த நம்ப முடியாத வாழ்க்கை பயணத்தை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். சும்மா யோசிச்சு பாருங்களேன், கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு வருஷமா கத்தோலிக்க திருச்சபையோட தலைமை பொறுப்பு, அதாவது போப்பு பதவி, இத்தாலியர்கள் கிட்ட தான் இருந்துச்சு. ஆனா அக்டோபர் நைன்டீன் செவன்டி எயிட்ல யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்துச்சு. போலந்து நாட்டைச் சேர்ந்த ஒரு நடிகர் கேரல் வொஜிட்டிவா அந்த நீண்ட கால மரபை உடைச்சு போப்பா தேர்ந்தெடுக்கப்பட்டார். இது உண்மையிலே ஒரு வரலாற்று திருப்புமுனை. சரி, அவரோட தேர்தல் ஏன் அவ்வளோ பெரிய வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு இப்ப கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். அவர் போப்பா பதவியேற்ற அந்த ஒரு நொடியிலேயே பல சாதனைகளை முறியடிச்சார். முதல்ல நானூத்தி ஐம்பத்தி அஞ்சு வருஷத்துல இத்தாலியர் இல்லாத முதல் போப் இவர்தான். ரெண்டாவது, ஐம்பத்தெட்டு வயசுல ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஆறுக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட மிக இளம் வயசு போப் இவர்தான். அது மட்டும் இல்லாம இவருக்கு முன்னாடி இருந்த முதலாம் ஜான் பால் வெறும் முப்பத்தி மூணு நாள்லயே இறந்துட்டதால தான் இந்த தேர்தல் அவசரமா நடந்துச்சு. பதவியேற்ற உடனே பால்கனிலிருந்து மக்கள் கிட்ட நேரடியா பேசினாரு. இதுவும் அந்த காலத்துல ஒரு பெரிய மரபு மீறல். அப்படிப்பட்ட முதல் போப்பும் இவர்தான். அப்போ இப்படிப்பட்ட ஒரு அசாதாரண தலைவரை உருவாக்கியது எது? வாங்க, அவரோட இளமை காலத்துக்கு போவோம். போலந்துல நெருப்புல புடம் போட்ட மாதிரி இருந்த அவரோட வாழ்க்கைய திரும்பி பார்க்கலாம். அவரோட சின்ன வயசு வாழ்க்கை உண்மையிலேயே ரொம்ப சோகம் நிறைஞ்சது. அவருக்கு வெறும் ஒன்பது வயசு இருக்கும்போது அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் சில வருஷத்துல டாக்டரா இருந்த அவரோட அண்ணன் ஒரு தொற்று நோய் காரணமா இறந்து போனார். இதுக்கு நடுவுல நாசி ஜெர்மனி போலந்த படையெடுத்தது. கடைசியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்னுல அவரோட அப்பாவையும் அவர் இழந்துட்டார். இந்த எல்லா இழப்புகளோட தாக்கத்தையும் அவரோட இந்த ஒரு வரி போதும் நமக்கு உணர்த்துறதுக்கு. அவரே சொல்றாரு, இருபது வயசுக்குள்ளேயே நான் நேசிச்ச எல்லாருமே என்னை விட்டு போயிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, இது தனிமையில தவிச்ச ஒரு இளைஞனோட குரல். ஆனா பாருங்க, இந்த தனிமையும் நாசி ஆக்கிரமிப்பும் அவரோட மன உறுதியை உடைக்கல. சொல்லப்போனா இன்னும் செதுக்குச்சு. நாடு கடத்தப்படாம இருக்கிறதுக்காக ஒரு சுண்ணாம்பு குவாரியில கூலி வேலை செஞ்சார். அதே நேரத்துல யாருக்கும் தெரியாம ஒரு ரகசிய குருத்துவ பள்ளியில தன் படிப்பையும் தொடர்ந்தார். இதுக்கு நடுவுல ஒரு ஜெர்மன் ட்ரக் மோதி கிட்டத்தட்ட சாகர நிலைமைக்கே போயிட்டார். ஆனா அதுல இருந்து தப்பிச்சத கடவுள் தனக்கு கொடுத்த ஒரு அழைப்புக்கான உறுதினே அவர் நம்பினார். இப்படிப்பட்ட துயரங்கள்லிருந்து உருவான அந்த மன உறுதி தான் பின்னால அவர் ஒரு உலகளாவிய தலைவரா மாத்துச்சு. சரி, இப்ப நாம அவரோட போப்பாண்டவர் காலத்தை பத்தி பார்க்கலாம். நூத்தி இருபத்தொன்பது நாடுகள், இது வெறும் ஒரு நம்பர் கிடையாது. இது போப் இரண்டாம் ஜான் பாலோட உலகளாவிய பார்வைக்கு ஒரு பெரிய அடையாளம். அவர் வத்திக்கானோட சுவர்களுக்குள்ள முடங்கி கிடக்கல, மக்களை தேடி அவங்க கிட்ட நேரடியா போன ஒரு போப் அவர். அவர் பயணம் செஞ்ச தூரம் எவ்வளோ தெரியுமா? பதினோரு லட்சம் கிலோமீட்டருக்கும் அதிகம். அதாவது நம்ம பூமியிலிருந்து நிலாவுக்கு போயிட்டு வர தூரத்தை விட இது கிட்டத்தட்ட மூணு மடங்கு அதிகம். அவரோட இந்த பயணங்கள் உலகத்தோட மூல முடுக்குல இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கையை கொண்டு போய் சேர்த்துச்சு.
அவரோட மிக முக்கியமான, இன்னிக்கும் நிலைச்சு நிக்கிற ஒரு முயற்சி தான் இந்த உலக இளைஞர் தினம். தலைமுறை இடைவெளியே இல்லாம இளைஞர்கள் கூட அவர் ஏற்படுத்திக்கிட்ட அந்த கனெக்ஷன் உண்மையிலே அபாரமானது. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, மணிலாவுல நடந்த ஒரே ஒரு நிகழ்ச்சியில மட்டும் சுமார் நாற்பது லட்சம் இளைஞர்கள் கூடினாங்கன்னா பாத்துக்கோங்களேன். இப்போ அவரோட அரசியல் தாக்கத்துக்கு வருவோம். கம்யூனிசத்தோட வீழ்ச்சியில இவருக்கு ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போதுல கம்யூனிசத்தோட இரும்பு பிடியில இருந்த அவரோட சொந்த நாடான போலந்துக்கு போறார். அங்க லட்சக்கணக்கான மக்கள் முன்னாடி அவர் ஒன்னே ஒண்ணுதான் சொன்னார், அஞ்சாதீர்கள். அந்த ரெண்டே வார்த்தை தான் ஒரு தீப்பொறி மாதிரி கம்யூனிசத்துக்கு எதிரான சாலிடாரிட்டி இயக்கத்தை பத்த வச்சது. அவரோட அரசியல் செல்வாக்கு எவ்வளோ பெருசுங்கிறதுக்கு சோவியத் யூனியனோட கடைசி தலைவரான மிக்கைல் கோர்பச்சேவ் சொன்ன இந்த வார்த்தைகளே போதும். அவரே சொல்றாரு, இரண்டாம் ஜான் பால் இல்லாம இரும்பு திரை விழுந்திருக்கவே முடியாது அப்படின்னு. இதை விட ஒரு பெரிய அங்கீகாரம் இருக்க முடியுமா? ஆனா அவரோட இருபத்தி ஆறு வருஷ நீண்ட ஆட்சி முழுக்கவே கொண்டாட்டங்கள் மட்டும்தான் இருந்துச்சானா இல்ல. சில சிக்கலான விவாதத்துக்குரிய விஷயங்களும் இருந்துச்சு. இப்ப நாம அதையும் கொஞ்சம் நடுநிலையோட பார்க்கலாம். ஆமா, அவரோட மரபு கொஞ்சம் சிக்கலானதுதான். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கத்தோலிக்க திருச்சபையோட எல்லா போதனைகளையும் ஒன்னா தொகுத்து மறைக்கல்வி நூல் வெளியிட்டது, மனித அன்பு பத்தியும் பாலியல் பத்தியும் ரொம்ப ஆழமா பேசுற உடலின் இறையியல் எழுதுனதுன்னு பெரிய பங்களிப்புகள் இருக்கு. ஆனா இன்னொரு பக்கம் பாதிரியார்களோட பாலியல் துஷ்பிரயோக ஊழல்களை அவர் கையாண்ட விதம், அப்புறம் கருத்தடை, பெண்கள் குருக்களாகிறது மாதிரியான விஷயங்கள்ல அவரோட பழமைவாத கருத்துக்கள் இன்னைக்கு வரைக்கும் ஒரு பெரிய விவாத பொருளா தான் இருக்கு. சரி, இப்போ அவரோட வாழ்க்கையோட இறுதி அத்தியாயத்தை பார்க்கலாம். அதாவது அவரோட மரணமும் அதுக்கு பிறகு தொடங்கின அவரோட மரபையும் பத்தி பேசலாம். ஏப்ரல் ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அவர் இறந்த செய்தி பரவுனதும் புனித பீட்டர் சதுக்கத்துல லட்சக்கணக்கான மக்கள் கூடிட்டாங்க. அவங்க எல்லாரும் ஒரே குரல்ல முழங்குனாங்க, சாண்டோ சுபீட்டோ. அதுக்கு என்ன அர்த்தம்னா உடனடியாக புனிதராக்குங்கள் அப்படின்னு. அவரோட மரணத்தன்னைக்கு மக்களே ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுவா ஒருத்தருக்கு புனிதர் பட்டம் கொடுக்கறதுக்கு பல பத்து வருஷங்கள், ஏன் நூற்றாண்டுகள் கூட ஆகும். ஆனா இவரோட விஷயத்துல எல்லாமே ரொம்ப வேகமா நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி அஞ்சுல இறந்தார். வெறும் ஆறு வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முத்திப்பேறு பட்டம் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுலயே புனிதராவும் அறிவிச்சிட்டாங்க. இது உண்மையிலேயே வரலாற்றுல ரொம்ப வேகமான புனிதர் பட்டங்கள்ல ஒண்ணு. அதனாலதான் இன்னைக்கு நிறைய கத்தோலிக்கர்கள் அவரை வெறும் புனிதர்னு சொல்லாம மாபெரும் போப்பு புனிதர் இரண்டாம் ஜான் பால் அப்படின்னு ஒரு அதிகாரப்பூர்வமற்ற பட்டத்தோட அழைக்கிறாங்க. யோசிச்சு பாருங்க, திருச்சபை வரலாற்றுல இவருக்கு முன்னாடி வெறும் ரெண்டே ரெண்டு போப்புகளுக்கு தான் இந்த மாபெரும்ங்கிற பட்டம் கிடைச்சிருக்கு. இது அவரோட நீடித்த தாக்கத்துக்கு ஒரு பெரிய சாட்சி. அப்போ கடைசியா நாம கேட்க வேண்டிய கேள்விதான், அவரோட உண்மையான மரபு என்ன? அவர் ஒரு புனிதரா, உலகத்தோட போக்கியே மாத்தின ஒரு ராஜதந்திரியா, இல்ல தன்னோட கொள்கைகள்ல ரொம்ப உறுதியா இருந்த ஒரு பாரம்பரியவாதியா? மாபெரும் இரண்டாம் ஜான் பால் உண்மையில யாருங்கிற கேள்விக்கு பதில் நாம ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒண்ணு.